குளிக்கிறேன்னே என்னன்னே தெரியாமல் குளிச்சுட்டு இருந்தப்ப ஹீலர் பாஸ்கரையா வந்து இந்த சோப்பெல்லாம் போட்டு குளிக்காதீங்கப்பா அப்படின்னாரு. சரி அப்படின்ட்டு நம்மளும் வந்து பார்த்தோம். சோப்பெல்லாம் போட்டு குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் சின்ன சின்னதாக வந்து நம்ம உடல் அப்பிக்குது. சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த சோப்பெல்லாம் போட்டு குளிக்கிற நிறுத்தினோம். செந்தமிழன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, குளியல்னாவே குளிர்வித்தல் தான், சும்மா அழுக்கு தேய்ச்சி போகிறதில்ல அப்படின்னு சொன்னார். அதையும் கொஞ்சம் யோசனை பண்ணி கவனித்து பார்த்ததில் அதுவும் சரியாக தான் இருக்குது. அதே மாதிரி சோப்பை தூக்கி போட்டிங்கன்னா வகை வகையான குளியல் பொடியெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். அதுவும் கரெக்டாக தான் இருந்தது. இப்போ ஞானப்பிரகாசம் ஐயா என்ன சொல்கிறாருன்னா, டெய்லியும் காலையில் அஞ்சு மணி அஞ்சு அஞ்சரைக்கெல்லாம் நேரமே பச்சை தண்ணியில் தான் குளிக்கணுன்ட்டு சொல்கிறாரு. மார்கழி மாதமாக இருந்தாலும் சரி, அது தை மாதமாக இருந்தாலும் சரி, அதிகாலையில் குளிர்ந்த நீரில் காலிலிருந்து தலை வரைக்கும் ஊற்றி வெப்பத்தை வெளியேற்றணும், அதாவது குளிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இது எப்படி குளிர்காலத்துலலாம் சாத்தியமாக இருக்கும்? ரொம்பவே குளிர் இல்லைங்களா, அதை எப்படி நம்ம கடைபிடிக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி எனக்கும் வந்துச்சு. நானும் சில நாள் விட்டுட்டேன். இருந்தாலும் அவர் வந்து ஒரு ஒரு இதுக்கு ஒரு ஐடியா சொன்னார். கால் பாதத்தில் தண்ணியை ஊற்ற ஆரம்பிங்க. உங்களுக்கு எப்போ குளிர் நிற்கிதோ, குளிர் அந்த பாதத்தில் எப்போ குளிர் நிற்கிதோ அதுக்கப்புறம் மேலே ஊற்றுங்க, அது வரைக்கும் கால் பாதத்திலேயே தண்ணீரை ஊற்றிக்கிட்டே இருங்க அப்படின்னு ஒரு ஐடியா சொன்னார். ஃபர்ஸ்ட்டு இந்த குளிர்றது ஏன் குளிருது அப்படின்னு பார்ப்போம். நம்ம உடலோட வெப்பநிலை முப்பத்தி எட்டு டிகிரி, ஒரு முப்பத்தெட்டு இல்லை முப்பத்தொம்போது அப்படி இருக்குன்னு வச்சுக்கலாம். குளிர்காலத்தில் தண்ணீரோட வெப்பநிலை வந்து ஒரு இருபது டிகிரி இல்லை அதுக்கும் குறைவாக கூட இருக்கலாம். நம்ம ஒரு இருபது டிகிரி எடுத்தோம். இந்த முப்பத்தெட்டு இருபது இந்த பதினெட்டு டிகிரி டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த வெப்பநிலை வேறுபாடு, இந்த வெப்பநிலை வேறுபாடு அதிகமாக இருக்கும்போது நமக்கு குளிருது. இப்போ நம்ம வெய்ய காலத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தண்ணி வந்து ஒரு இருபத்தி எட்டு டிகிரியில் இருக்கும். அப்போ வந்து நம்ம உடல்நிலை ஒரு முப்பத்தி ஏழு முப்பத்தி ஆறு டிகிரியில் இருக்கும். அப்போ நம்ம தண்ணீர் ஊற்றும் போது நமக்கு குளிர்றதில்லை. ஏன்னா அந்த வெப்பநிலை வேறுபாடு அப்படின்றது கம்மியாக இருக்கிறது. இந்த வெப்பநிலை வேறுபாடு அதிகமாக இருக்க இருக்க நமக்கு குளிருது. ஸோ வந்து ஐயா என்ன சொல்றாரு அப்படின்னா, காலில் முதல்ல தண்ணி ஊற்றுங்கன்றார். ஏன் காலில் தண்ணி ஊற்று? காலில் கால் பாதத்தில் தண்ணீர் ஊற்றும் போது என்ன ஆகுது அப்படின்னா, பதினெட்டு டிகிரி உள்ள தண்ணீர் முப்பத்தி எட்டு டிகிரி உள்ள பாதத்தில் படும்போது அந்த பாதத்தினோட வெப்பநிலை வந்து கொஞ்சம் குறையுது. அதாவது சூடு சூடு இருக்கிற சூடு வந்து வெளியேறுது. அது ஏன் காலையில நேரத்தில் அப்படின்னா, காலையில நேரத்தில் அட்மாஸ்பியர் வெளிப்புற சூழ்நிலையும் ரொம்பவே குளிர்ச்சியாக இருக்கும். ஒரு இருபது இருபத்தி ரெண்டு டிகிரி அந்த மாதிரி இருக்கும். அதனால வெப்பம் வந்து எளிதாக வெளியேறதுக்கு ஒரு ஏதுவாக இருக்கும். சரி, கீழே அந்த பாதத்தில் ஊற்றும் போது நமக்கு முதல்ல தண்ணி ஊற்றும் போது குளிருது. அதுக்கு அடுத்தது அது எப் முப்பத்தி எட்டு டிகிரி இருக்கிறது, முப்பத்தி எட்டு டிகிரி இருக்கிற உடல் ஒரு முப்பத்தி ஏழு அப்படி வருது. மறுபடியும் தண்ணீர் ஊற்றும் போது மறுபடியும் குளிருது, முப்பத்தி ஆறு முப்பத்தஞ்சு அப்படி வருது. மறுபடியும் தண்ணீர் ஊற்றும் போது நமக்கு அந்த பாதத்துக்கு உள்ளே வர அந்த குளிர்ச்சி அப்படின்றது போகுது. வெப்பம் வந்து மேல் நோக்கி எழும்புது, மேல் நோக்கி போகுது. வெப்பம் மேல் நோக்கி தான் போகும் அப்படின்றத நம்ம ஸ்கூலில் படிச்சிருப்போம். இல்லைன்னா கூட நம்ம ஏதாவது ஒரு நெருப்பு வச்சோம்னா அது மேல் நோக்கி தான் எரியும். அதே மாதிரி குக்கர்லேருந்து வெளியே போகிற ஆவி எல்லாமே நம்ம மேல் நோக்கி தான் போகும். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே புரியும் வெப்பம் மேல் நோக்கி தான் எழும்பும் அப்படின்ட்டு. ஸோ குளிர்ந்த நீரை கீழே ஊற்றும் போது வெப்பம் வந்து மேல் நோக்கி எழும்பிடுது, அந்த பாதம் குளிர்ந்துருது. பாதம் வந்து பாதம்னா வெளிப்புறம் மட்டும் இல்லை, உள்ளாரையும். முதல்ல ஊற்றும் போது வெளிப்புறம் மட்டும் குளிரும். தண்ணீரை நல்லா திரும்ப திரும்ப ஊற்றிட்டே இருக்கும்போது அந்த பாதம் டோட்டலாகவே ஒரு முப்பத்தி நாலு முப்பத்தி மூணு அப்படின்ற ஒரு வெப்பநிலையில் எக்ஸாக்டாக எனக்கு தெரில, மொத்தத்தில் அது குளிர்ந்துருது. பாதம் குளிர்ந்தும் போது என்ன ஆகுதுன்னா வெப்பம் மேல் நோக்கி வந்துடுது. இப்போ நம்ம பாதத்தில் ஊற்றும் போது குளிராது. ஒரு நாலு நாலு தடவை ஊற்றிட்டு அஞ்சாவது தடவை ஊற்றும் போது குளிர்றதில்லை. ஈவன் வந்து மார்கழி மாதத்தில் ரொம்ப குளிர்ந்த நீரை ஊற்றினா கூட அது குளிர்றதில்லை. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்தது அப்போ இன்னும் கொஞ்சம் பாதத்துக்கு மேலே கணுக்கால் கால் இதில் வந்து ஊற்றுறீங்க. ரெண்டு தடவையோ மூணு தடவையோ ஊற்றும் போது கால் வெளிப்புறம் மட்டும் இல்லை, உள்ளே இருக்கிற நரம்பு எலும்பு அந்த அது வரைக்கும் நம்ம குளிர்ச்சி போகும்போது வெப்பம் வந்து அப்படியே மேல் நோக்கி வருது. நீங்கள் மேல் நோக்கி ஊற்றும் போது எப்போ அந்த குளிர்ச்சி அப்படின்றது நிற்கிதோ கொஞ்சம் மேல் நோக்கி ஊற்றுங்க தண்ணியை. எப்போ தண்ணி ஊற்றும் போது குளிர்ந்துக்கிட்டே இருக்குதோ அது வரைக்கும் நீங்கள் நாலு தடவையாக இருந்தாலும் சரி ஏழு தடவையாக இருந்தாலும் சரி அதே இடத்துல ஊற்றிக்கிட்டே இருங்க. எப்போ குளிர் நிற்கிதோ அப்போ தான் இந்த குளிர்ச்சி வந்து முழுமையாக உங்களோட காலோ கால் பகுதியோ இல்லை உடலோட ப ஏதோ ஒரு பகுதி உள்வாங்கிடுச்சு அப்படின்னு அர்த்தம். வெப்பம் வந்து மேல் நோக்கி எழும்புது அப்படின்னு அர்த்தம். அப்படியே கணுக்கால் இருந்து நம்ம மேலே வரைக்கும் ஊற்றிட்டு வரும்போது படிப்படியாக உடல்ல இருந்து வெப்பம் அப்படியே மேல் நோக்கி எழும்பும். அப்படியே மேல் நோக்கி வரும்போது ஸோ அந்த மாதிரி மேல் நோக்கி தலை வரைக்கும் ஊற்றிட்டே வரணும். தலை வரைக்கும் ஊற்றும் போது காது வழியாக வெப்பம் வந்து வெளியேறிடும். முழுமையாக வெப்பம் வந்து காது வழியாக வெளியேறதை நீங்கள் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி முறையில் குளிக்கும்போது வெப்பம் மேலெழும்பி நம்ம மூளை பகுதியை பாதிச்சிரும் அப்படின்னு ஒரு கருத்து ஒன்று சொன்னாங்க. அதையும் பார்த்து யோசிச்சு பார்த்தாலும் சரியாக தான் இருந்தது. அந்த கருத்தை கேட்டதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு வாரமாக இதே மாதிரி முறையில் குளிக்கும் போது தலைவலி வந்துச்சு. அதுக்கு முன்னாடி வராத தலைவலி அந்த கருத்தை கேட்டதுக்கப்புறம் தலைவலி வந்துட்டு. நானும் ஞானப்பிரகாசம் ஐயாட்ட கேட்டேன். அதுக்கு அவர் முதல்லயே ஒரு தெளிவாக ஒன்று சொல்லியிருந்தாரு. என்ன அப்படின்னா, காலில் இருந்து தண்ணியை கீழே இருந்து மேலே நோக்கி ஊற்றி குளிக்கணும், குளிர்ந்த நீரை, அதுவும் அதிகாலையில் குளிக்கணும். அது இல்லாமல் இந்த குளிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு கை தண்ணீர் எடுத்து உச்சந்தலையில் வைக்கணும். நல்லா ஓரளவுக்கான நீர், ஒரு கையளவுக்கு ரெண்டு கை மூணு கை கூட வைக்கலாம். அந்த அளவுக்கு நீர் எடுத்து உச்சந்தலையில் வைக்கணும். இது எதுக்கு அப்படின்னா உச்சந்தலை வழியாக வெப்பம் வெளியேறாத மாதிரி இந்த இடத்த குளிர்ச்சிப்படுத்துறதுக்காக. ஸோ இந்த இடத்த குளிர்ச்சிப்படுத்தும் போது நம்ம வெப்பம் வந்து தானாக இது வரைக்கும் தண்ணீரை ஊற்றிட்டு இது வரைக்கும் குளிர்ந்த நீரை ஊற்றி குளிக்கும் போது வெப்பம் காது வழியாக வெளியேறத உங்களாலேயே நீங்களே கை வச்சு பார்க்க முடியும். எப்படி உணர முடியும் அப்படின்னா, ஒரு தீ எரியுது அப்படின்னா கிட்ட போனீங்கன்னா அந்த அனல் அடிக்கும். அந்த அனல் வந்து நம்ம உடம்புக்குள்ளேயும் அந்த அனல் வெளியேறத உங்களாலேயே உணர முடியும். ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ முதல்ல ஆரம்பிக்கும் போது தலையில் தண்ணி வச்சுட்டு குளிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இந்த தலைவலி அப்படின்ற ஒரு பிரச்சனையும் போயிடும். இது ஏன் இந்த வெப்பம் அப்படின்றது எங்கே இருந்தது, உடலோட வெப்பம் இதை ஏன் வெளியேற்றணும் அப்படின்னா, மோட்டார் அப்படின்றது ஓடினா அது ஓடிட்டு பார்த்தோங்க அப்படின்னா ஒரு சூடு ஒன்று வரும். உடல்லையும் நம்ம உடல் பாகங்கள் உள்ளுறுப்புகள் எல்லாம் இயங்குனதுக்கப்புறம் இரவு நேரங்களில் ஒரு சூடு அப்படின்னு ஒன்று உடலில் அப்படியே வந்து வெளிப்பட்டு நிற்கிது. இந்த சூட்டை ஒரு ஒரு சரியான முறையில் வெளியேற்றுறதுக்கான ஒரு குளியல் முறை தான் இது. அதாவது குளிர்ந்த நீரில் பாதத்திலிருந்து தலை வரைக்கும் ஊற்றி குளிக்கிற குளியல். இதை நீங்களே செஞ்சு பாருங்கள். வெப்பம் வெளியேறதை உணர முடியுதா அப்படின்னு பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது மாற்று கருத்து இருந்தாலும் போடுங்க. இது ஏன் இவ்வளோ முக்கியத்துவமாக பார்க்குது அப்படின்னா, எவ்வளோ பெரிய வியாதியாக இருந்தாலும் இதை நம்ம ப்ராப்பராக பண்ணிட்டு வரும்போது நோய் அப்படின்றது ஒரு கட்டத்துக்கு மேலே போகிறதில்ல. அப்படியே எந்த நோயாக இருந்தாலும் இது ரிவர்ஸ் ஆகுது அப்படின்றத ஞானப்பிரகாசம் ஐயா எல்லாத்துக்கும் சொல்கிறாரு.